மழை தான் வந்துக்கிட்டு இருக்கும் பாருங்க. சரியான மழைங்க. சி மழைன்ற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மழை பெய்யுதுன்னுட்டு. இதான் நம்ம வெண்ணிலா. வெண்ணிலா நல்லா குளு குளுன்னு இருக்கு. க்ளோஸ் அப்பில் வச்சுருக்கேன்டா பாருங்க. வெண்ணிலா நல்லா குளு குளுன்னு ஜாலியாக இருக்குங்க. ஆனால் இதுவே வெளியே பார்த்தா அது பாருங்க எவ்வளோ மழை பெய்யுது. மே மாதத்துல மழை எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டோம். பாருங்க எவ்வளோ மழை. உங்கள் ஊர்லேயே மழை பெஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. மூஞ்ச காட்டுவா?
ஐயோ, ஏதாச்சும் ஒரு துணி கொடுத்தா இது குளிர்ல.
காட்டுட்டா? இங்கே பாருங்க, மண்டா சரவணா. இங்கே பாருங்க, நேற்று தான் பாருங்க எவ்வளோ மழை, மழை சாரல் அடிக்குது. ஆனாலும் உங்களுக்காக நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடெல்லாம் நனைஞ்சு போச்சு.
ரஜினி, அது வெளில பாத்துவா, உள்ள போக விடாத.
இந்த வீடு ஓட்டெல்லாம் எதுவும் இல்லை, சாரல் அடிச்சு.
நஞ்ச போச்சுடா.
இங்கே பாருங்க பாருங்க, இடி இடிக்குதுங்க.
இந்த டவுல் யூஸ் பண்ணு.
செம்ம மழை காய்ஸ். இங்க பாருங்களேன், உங்களுக்கு க்ளோஸ் அப்படியே காட்டுறேன்.
அந்த குழந்தை
பாப்பா எவ்வளோ மழை. இங்க பாருங்க,
அடிக்கிறாங்க.
இங்க பாருங்க, என் தம்பி முயலுக்கு க்ளோஸ் அப்ல தானே வச்சிருக்கேன்றேன், எதுக்குடா கிட்ட கிட்ட வர? இங்க பாருங்க, என் தம்பி வெண்ணிலாவுக்கு வந்து பெட்ஷீட் போட்டு விட்டுருக்கான். டபுள் அது குளிருமா, அதனால போட்டு விட்டுருக்கான். இங்க பாருங்க எப்படி அடிக்குது தெரியுதா? அந்த செவுத்துல பட்டு அப்படியே வெளியே, அந்த செவுத்துல பட்டு அப்படியே இருக்குது. வாங்க காய்ஸ், இப்போ நம்ம பெரிய ரிஸ்க் பண்ண போகிறோம். இந்த கோணி எங்கே இசுக்கணும் பாருங்க. இந்த கோணி இசுக்கணுமாங்க. இசுத்து விட்டாச்சுங்க பாருங்க.
காலே நனைஞ்சிட்டு
பா எவ்வளோ மழை காய்ஸ். மே மாசத்துல மழை எக்ஸ்பெக்டே நம்ம பண்ணியிருக்க மாட்டோம்.
தான் சொல்லுவாங்க.
நான் அதிசயமா பார்க்குறேன். எவ்வளோ மப்பு இருந்துச்சு தெரியுமா? நாங்கள் நெல்லால போயிட்டதுனால அதெல்லாம் உங்களுக்கு போடலை. பாருங்க, செம்ம மழை. நான் எக்ஸ்பெக்டே பண்ணலங்க. செம்ம மழை இல்லை. கரண்ட்லாம் போயிருச்சுங்க. பாருங்க, எல்லாம் இருட்டாவே தெரியுது.